Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு லஞ்சு வந்து சட்டுன்னு சீக்கிரமாக வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. அதாவது மிக்சிங் சாதங்க. இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மிக்சிங் சாதம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இது ரொம்பவே ஈஸிங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சிம்பிளாக பட்டுன்னு சட்டுன்னு முடிச்சிடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு தேவையான முதல்ல வந்து நான் எடுத்து காமிக்கிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பட்டாணி வந்து ஒரு கைப்பிடி அளவில் முதல்ல வந்து காலையில் எழுந்த உடனே ஊற வச்சுட்டேன். புளி பார்த்தீங்கன்னா ஊற வச்சுட்டேன். ஒரு கைப்பிடி அளவில் கடலப்பருப்பு வந்து ஊற வச்சிடலாங்க. இது மூணுத்தையுமே வந்து காலையில் எழுந்த உடனே நான் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். குக்கரை வச்சுட்டு நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பட்டையை வந்து நான் மூணாக வந்து உடச்சிக்கிட்டேன். இப்போ 2 வரமிளகாய் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு அன்னாச்சிப்பூ, 2 ஏலக்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு. இதை ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா இதமான சூட்டில் வந்து நல்லா பொரிச்சு எடுக்கணுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, நல்லா வாசனை வரும், சூப்பரான ஒரு ஃப்ளேவர் வந்து கிடைக்குங்க. இப்போ இது வருந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா வருந்துருச்சு. நமக்கு வருங்கும் போதே தெரியும் நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ கடுகு வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேங்க ஒரு டீஸ்பூன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா சேர்க்க போகிறோம். நீங்கள் கடுகு வந்து முன்னாடியே வந்து சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக பொரிஞ்சிரும். இப்போ மசாலாயை சேர்க்கலாம் பாருங்கள். இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து நான் வந்து தனி மிளகாய் தூள் வந்து காரத்துக்கு வந்து சேர்த்துக்கிறேங்க. அதாவது காஷ்மீர் சில்லி. தனியாத்தூள் வந்து 2 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேங்க. 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கிறேங்க. 1/4 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற இந்த மசாலாலாம் நல்லா வந்து எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க, தீச்சல் வராத அளவுக்கு. நம்ம இப்போ வதக்கிக்கிட்டு அடுத்து வந்து நம்ம வந்து ஊற வச்ச கடலப்பருப்பு வந்து இதோட வந்து சேர்க்க போகிறோம். நம்ம கடலப்பருப்பு சேர்த்து செய்கிறதுனால இதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செம்மைய அட்டகாசமாக இருக்கும். இப்போ நாம் கடலப்பருப்பு சேர்த்த பின்னாடி நம்ம வந்து ஊற வச்ச நம்ம பச்சை கடலையும் வந்து சேர்த்துக்கலாங்க. பச்சை பட்டாணி வந்து சேர்த்தாச்சு. அடுத்து ஒரு உருளைக்கிழங்கு வந்து நல்லா பெருசாக எடுத்துக்கிட்டேன். நான் வந்து அதை பெரிய சைஸில் வந்து கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வந்து எந்த வெஜ்ஜுன்னா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு சேர்த்து செய்கிறதுனால நமக்கு வந்து சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். அதாவது இதை பார்த்திங்கன்னா சாம்பார் சாதனம்னு சொல்ல முடியாது, வெஜிடபிள்னு சொல்ல முடியாது, அதாவது மிளகு சாதம்னு சொல்ல முடியாது. எல்லாமும் கலந்த கலவைங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மெத்தடில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நான் வந்து ஆஃப் அரிசி தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் முழு அரிசி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. சாப்பாடு அரிசி சூப்பராக இருக்கும். என்கிட்ட இந்த அரிசி தான் இருக்குது, நான் இதை வச்சு தான் சமைப்பேன். இப்போ இதை வந்து நாம் வந்து நான் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சுட்டேங்க. நல்லா கழுவிட்டு நீங்கள் அப்படியே கூட நல்லா கழுவி அப்படியே கூட சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக வந்து வெந்து வந்துடும். இப்போ வந்து 2 கிளாஸ் வந்து அரிசி வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு கிளாஸ்க்கு வந்து 2 கிளாஸ் வந்து தண்ணி விடணும். நான் வந்து 4 கிளாஸ் வந்து தண்ணியை வந்து அளந்து முன்னாடியே வந்து வச்சுக்கிட்டேன். சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதிகமாக வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோங்க. இப்போ மொத்தமாக பார்த்திங்கன்னா நான் வந்து 4 கிளாஸ் வந்து தண்ணி இதில் வந்து எடுத்துக்கிட்டேன். இதை வந்து அளந்து தான் வச்சுக்கிட்டு நான் ஊற்றுறேன் பாருங்கள். இப்போ தண்ணி வந்து நம்ம 4 கிளாஸ் வந்து தண்ணி வந்து இதோட சேர்த்துட்டா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சட்டுன்னு ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாங்க. மிக்சிங் சாதம் இது வந்து ஸ்கூல் போகிற குழந்தையாகட்டும் காலேஜ் போகிற குழந்தைங்களாகட்டும் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து வேலை முடிஞ்சிடும். அவங்களும் வந்து நல்லா ஜம்முன்னு போயிட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது பச்சை பட்டாணி கடலப்பயிறு இது ரெண்டுமே வந்து சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டுக்காக நம்ம வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ கொஞ்சமாக வந்துட்டு நான் வந்து கலருக்காக காஷ்மீர் இது கேசரி பவுடர் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது என்ன இது பெருங்காய டப்பாவில் வச்சுருக்காங்கன்னு பார்க்காதீங்க, நான் அதில் போட்டு வச்சுருக்கேன். அதனால் வந்து அதை சேர்த்துக்கிறேங்க கலருக்காக. இப்போ கொஞ்சமாக வந்து அஜினோமோட்டோ வந்து சேர்க்குறேன். உங்களுக்கு அஜினோமோட்டோ விருப்பம் அப்படின்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கூட விட்டுடுங்க. இப்போ வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு புளி வந்து தண்ணி வந்து கரைச்சி எடுத்திருக்கேன், அதோடு சேர்த்துக்கலாம். அந்த அரை கிளாஸ் புளி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு வேகிறதுக்காக கூட வச்சுக்கோங்களேன். ஆனால் புளிப்பு இருந்தால் இது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து நான் வந்து புளி தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து நம்ம வந்து விசில் போட்டுட்டு நம்ம வந்து குக்கரை மூடிட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துடலாம். புது குக்கராக இருந்தால் உங்களுக்கு வந்து சட்டுன்னு வந்து சீக்கிரமாக ஒரு விசிலே வந்து நல்லா குக் ஆயிரும். என்னோடது குக்கர் வந்து பார்த்திங்கன்னா 2 விசில் விட்டு நான் எடுத்துக்கிட்டேன். சாதம் வந்து நமக்கு மிக்சிங் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஈஸியான வேலை. நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சட்டுன்னு வந்து சாதத்தை ரெடி பண்ணி லஞ்ச் வந்து கொடுத்துடலாங்க. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குது. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து உங்களோட கருத்தை வந்து சொல்லுங்கள். அப்படி இடையில ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தால் அதையும் வந்து சொல்லிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த சாதம் வந்து தயாராகிருச்சு. அப்படியே வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து நான் மாற்றிக்கிட்டேன். இப்போ மேலாக்க கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி வந்து தூவிட்டு நாம் வந்து சாப்பிட்ற வேலை தாங்க. இந்த மிக்சிங் சாதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.